உதடு அன்னப்பிளவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவை ரயில் நிலையம் நுழைவாயிலை நீல நிறத்தால் ஒளிர வைத்தனர். உதடு பிளவு மற்றும் அன்னம் உள்ள நோயாளிகளுக்கு ஆதரவளிக்கும் தொண்டு நிறுவனமான ஸ்மைல் ட்ரெயின் தனது 25வது ஆண்டு விழாவினை கொண்டாடுகிறது. அன்னப்பிளவு என்பது உணவு உண்பதில் இருந்து மூச்சு விடுவது மற்றும் பேசுவது வரை பல்வேறு சிரமங்களை ஏற்படுத்தும் ஒருவித நிலையாகும். உதடு பிளவு பிரச்சினைக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக கங்கா மருத்துவமனை மற்றும் அன்னப்பிளவு சீரமைப்பில் கவனம் செலுத்தும் தொண்டு அமைப்பான ஸ்மைல் ட்ரெயின் இந்தியா இணைந்து உலக புன்னகை தினத்தை ஒட்டி கோவை ரயில் நிலையத்தில் உள்ள நீலகிரி மலை ரயிலில் நீல நிற ஒளியை ஒளிரச் செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இது கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெறுவதற்கு ஒரே நேரத்தில் அதிகபட்ச நினைவு சின்னங்கள் எரிந்ததற்கான பதிவு செய்து மூத்த பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் பங்கேற்றனர். அன்னப்பிளவு அறுவை சிகிச்சை செய்து கொண்ட குழந்தைகளை கொண்டாடும் வகையில் கடந்த ஆண்டு ஸ்மைல் ட்ரெயின் டிஜிட்டல் புகைப்பட ஆல்பத்தில் பதிவேற்ற படங்கள் அதிக புன்னகைக்கான கின்னஸ் உலக சாதனை பட்டத்தை பெற்றுள்ளது. அன்னப்பிளவுடன் பிறந்த குழந்தைகளுக்கான ஆதரவை வெளிப்படுத்தும் விதமாக நீல நிற விளக்குகள் மூலம் விழிப்புணர்வு செய்தனர்.
நான் டாக்டர் ரவீந்திர பாரதி, கங்கா மருத்துவமனையில் பிளாஸ்டிக் சர்ஜனாக இருக்கேன். இந்த ஸ்மைல் ட்ரெயின் ப்ராஜெக்ட்டுக்கு சீஃப் சர்ஜனாக நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். கடந்த 2007ஆம் ஆண்டுலேருந்து நம்ம கங்கா மருத்துவமனை ஸ்மைல் ட்ரெயினோட பார்ட்னராக வேலை பண்ணிகிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்த 17 வருஷத்தில் இது வரைக்கும் 2200 இலவச அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி உதடு மற்றும் அன்னப்பிளவு ஆல் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பண்ணியிருக்கோம். ஸோ இதை மாதிரி ஸ்மைல் ட்ரெயின் ஆரம்பித்து இது 25வது வருஷம் ஆச்சு. 1999இல் ஆரம்பிச்சது. இந்தியாவிலையும் அதே அந்த சமயத்துலேருந்தே வேலை பண்ணிகிட்ருக்கு. இது வந்து அவங்க ஆரம்பித்து 25வது வருஷம் ஆச்சு. அதை குறிக்கும் விதமாகவும் இன்றைக்கி வந்து இது வேர்ல்டு ஸ்மைல் டேன்னு சொல்லுவாங்க, உலக புன்னகை நாள். அதை குறிக்கும் விதமாகவும் நம்ம வந்து ஸ்மைல் ட்ரெயின் ஆர்கனைசேஷன் ஒரு கின்னஸ் சாதனை பண்ணுறதுக்காக உலகத்தில் இருக்க அந்த ஹெரிட்டேஜ் சைட்ஸ் எல்லா பக்கமும் லைட்டிங், இந்த ப்ளூ லைட் கொடுத்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் இது ஹெரிட்டேஜ் சைட்ஸில் ப்ளூ லைட் கொடுத்து கின்னஸ் சாதனை நிகழ்த்த இருக்கிறாங்க. அந்த ஒரு பகுதியாக தான் நம்ம இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இந்த ஹெரிட்டேஜ் என்ஜின்னு சொல்லுவோம். இது வந்து நீலகிரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஹெரிட்டேஜ் அந்தஸ்து கொடுத்துப்பட்டது. அந்த என்ஜினை வந்து நம்ம இன்றைக்கி ப்ளூ லைட்டிங் கொடுத்து இதை வந்து நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருக்கோம்.